Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம். தைரியமாயிரு, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றான். ஆண்டவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? தைரியமாயிருங்கள். அந்த வார்த்தையே ரொம்ப நம்மை பலப்படுத்துகிறது. பாருங்க, கர்த்தர் நம்மை பலப்படுத்துவது என்னவென்றால் தைரியமாயிரு. எந்த சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ பெரிய இக்கட்டுகள் இந்த பூமியிலே எழும்பினாலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை தைரியமாயிரு. அநேக நேரத்தில் இந்த தைரியத்தை தான் நம்ம இழந்து விடுகிறோம். என் குடும்பத்தில் நாங்கள் நம்பினவங்க என் கூட இல்லை, நான் எதிர்பார்த்த காரியம் நடக்கலை, நான் எதிர்பார்த்த இந்த விஷயத்தில் தோல்வி வந்து விட்டது, இனிமேல் நான் என்ன செய்வேன், இனி என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துவேன், இனி என்னுடைய வாழ்க்கையில் நான் அடுத்த காரியத்திற்குள் எப்படி என்னால் முன்னேற முடியும். நிறைய பேர் தைரியத்தை இழந்து விடுகிறார்கள். ஆனால் வார்த்தை சொல்லுகிறது, தைரியமாயிரு. அது மட்டுமல்ல, நாம் நம்முடைய ஜனத்திற்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம். கவலை வேண்டாம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற பட்டணங்களுக்காக, தேசத்திற்காக, குடும்பத்திற்காக திடன் கொண்டிருக்க கடவோம். ஜஸ்ட் கர்த்தர் சமூகத்தில் நீங்கள் பலன் கொண்டு இருங்க. கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். இன்னைக்கு உங்களுக்கு இந்த வார்த்தை நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். தைரியமாக இருந்து கர்த்தரை மட்டும் நோக்கி பாருங்க. உங்கள் குடும்பத்திலே நீங்கள் இருக்கிற பட்டணத்தை கர்த்தர் திடன் கொள்ள வைப்பார். உங்கள் நிமித்தம் கர்த்தர் அந்த இடத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். இந்த நாட்களிலே தைரியத்தை இழந்து விடாமல் தைரியமாய் அவர் சமூகத்தை தேடுங்கள். தைரியமாய் அவர் கிருபாசன தண்டையிலே நெருங்குங்க. அப்பா என்றவரை நோக்கி கூப்பிடுங்க. அப்பா உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக அவர் இறங்க உண்மை உள்ளவராய் வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. எனக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவர்கள் ஒலிவ மர கன்றுகளைப் போல வளருவார்கள். என் பிள்ளைகள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் கணவரை கர்த்தர் ரட்சிப்பார். என் குடும்பம் இயேசுவை தேடுகிற குடும்பமாய் மாறும். நான் இழந்ததை இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்வேன். நான் அவரை தேடிக்கொண்டிருக்கிறேன். கர்த்தர் இதை செய்வார் என்று தைரியமாயிருங்கள். தைரியமாய் இருக்கிறவர்களோடு கர்த்தர் இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless.